கேட்க மாட்டார், ஒருபோதும் நம்மிடம் கேட்க மாட்டார். ஆனால் நாம தான் ஒரு மரம் செழித்து பூக்களையும் கனிகளையும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தர வேண்டும் என்றால் வேர் எப்படி நீரை உறிஞ்சு கொடுக்கிறதோ அது போல நம்ம கொடுக்கணும். நீங்க கொடுக்கிறீங்களான்னு கேட்கலாம். நாங்கள் கொடுக்கிற கோபி மண்டலத்திலிருந்து கட்டமைப்பு உருவாக்கப்பட்டதிலிருந்து 25,000 ரூபாய் நிதியை தலைமைக்கு கொடுக்கிறோம். இந்த இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் நம்ம இதை செயல்படுத்தணும்னு என்னுடைய அன்பு வேண்டுகோளாக தான் வைக்கிறேன். நான் இந்த கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி நினைக்கிற இந்த மண் நாம் தமிழர் கட்சி இயக்கமாக இருந்த காலத்தில் இந்த மண்ணிலே முதல் முதல் ஒருவர் உறுப்பினராக இந்த முதல் உயிரோடு இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட அந்த லட்சிய உறுதியேற்ற அவருடைய மகன் பேரறிவாளன் அவர்களை தான் இந்த மண்ணிலே வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தி இருக்கிறார். அப்படிப்பட்ட எங்களுடைய அன்பு மக்களுக்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை விவசாயி சின்னத்திற்கு கொடுத்து வெல்ல வைக்க வேண்டும். ஏனென்றால் விடுதலை வேண்டும் முதல் வேலை, வேற எதுவும் செய்வோம் நாளை. அந்த இடத்துலதான் இருக்கார் அண்ணன் சீமான் அவர்கள். வெறும் வாக்கு அரசியலோடு நின்று விடவில்லை, இன விடுதலைக்கான களத்திலே புலி போல பாய்ந்து கொண்டிருக்கின்றார். வலிமையாக்குவோம். நன்றி. நாம் தமிழர்.
இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திருப்பூர் சுடலை அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் என்ற தலைப்பிலே நாம் பேசுகிற போது இந்த வடவர் ஆதிக்க சிக்கல் என்பது ஏதோ கொங்கு மண்ணான கோவை, திருப்பூர், ஈரோட்டில் மட்டும்தானா என்று கேட்டால் மன்னிக்க வேண்டும். அந்த நாட்களை தாண்டி வெகு காலம் ஆகிவிட்டது. இந்த வடவர் ஆதிக்க சிக்கல் என்பது கும்மிடிப்பூண்டியில் தொடங்கி குமரி வரை நீண்ட சிக்கலாக மாறியிருக்கும். பெருமை கொண்ட பெற்றோர்களே, பெரியோர்களே, முதல் நெல்மணி விளைந்த தஞ்சை மண்ணில் இன்றைய தேதியில் ஏழேலோ பாடிக்கொண்டு இந்திக்காரர்கள் நாச்சில் எடுக்கிற காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு இந்த சிக்கல் பெரிய சிக்கலாக மாறுகிறது. சில பேர் என்ன பேசலாம் அப்படின்னா, எப்ப இந்திக்காரன் வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவனும் மனுஷன் தானே, அவனும் மனுஷன் தான் இல்லையா என்று சங்கி மனநிலையில் சிலர் பேசுகின்ற போது நமக்கு கேட்க தோன்றுகின்ற கேள்வி ஒன்றுதான். அவ்வளவு இரக்கம் காட்டுகின்ற ஈர வெங்காயங்கள் இந்திக்காரருக்கு வேலை கொடுக்கிற நீங்கள் உங்கள் ஆசை ஆசையாய் பெற்று வளர்த்த உங்கள் வீட்டு பிள்ளையை, உங்கள் பெண் பிள்ளையை இந்திக்காரருக்கு கட்டி கொடுப்பீர்களா என்று கேட்டால் அந்த கேள்விக்கு இப்போது வரை பதில் பெருமுண்ட பெற்றோரை நேரம் குறையாக இந்த பிரச்சனை குறித்து பேசுவதற்கு தமிழ்நாடு வரலாற்றில்.
நாம் கட்சியை தவிர எந்த கட்சியும் தயாராக இல்லை. விழா ஒரு வார்த்தை பேசுவாரா? போய் பேசுகிறார்.